ஹாய் மக்களே, நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்த மாதிரி நாங்கள் மகாலட்சுமியில் வந்து ஒரு சிட்டு போட்டிருந்தோம். ஸோ மந்த்லி மந்த்லி வந்துட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இது ஒரு தீபாவளி சிட் மாதிரி. ஸோ இப்போவுமே அந்த ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தீபாவளிக்கு ஒன் இயர் முன்னாடி போட்டிங்க ஆர் நெக்ஸ்ட் தீபாவளி வந்ததுக்கப்புறம் அந்த சிட்டு போட்டிங்க அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு நீங்கள் அந்த அமௌண்ட் என்னவோ அந்த ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சில்வர், அதுக்கப்புறம் மளிகை இதெல்லாமே கொடுக்குறாங்க, கோல்டும் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு மேலே அதிகமாக போகிற காசை நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்களும் வந்து இந்த சிட்டு போட்டிருந்தோம். இது ஆக்சுவலாக டிசம்பர்லேயே மெச்சூர்ட் ஆகிடுச்சு, ஆனால் நாங்கள் வாங்கலை. ஸோ நேற்று போயிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். பட் நாங்கள் போட்ட சிட் வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படின்றதுனால அதில் வெறும் டூ கிராம்ஸ் தான் வாங்க முடியும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா அந்த கிராமுக்கு காயினாக வாங்கலாமான்னு பார்த்தோம். பட் அதில் பெருசாக பெனிஃபிட் இல்லை. ஸோ மல்லிகையும் இல்லைன்றதுனால நாங்கள் ஃபைனலாக தேடி பார்த்துட்டு ஸோ இதுதான் நாங்கள் வாங்கினோம். எஸ், நாங்கள் வந்து ரிங்கு தான் வாங்கியிருந்தோம். அம்மாவுக்கு வந்து ஒரு ரிங் வாங்கியிருந்தோம். ஏன்னா அது காயினாக வாங்குறதுனால எந்த பெனிஃபிட்டும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் மளிகையும் அப்போ இல்லை. அண்டு வெள்ளிக்கு பதிலாகவும் அந்த காசு என்னவோ அதை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கோல்டே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த ரெண்டு கிராமுக்கு நூறு மில்லி அதிகமே. ஸோ டூ பாயிண்ட் ஒன் கிராமுக்கு இந்த ரிங் தான் வாங்கியிருந்தோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் இது ஜஸ்ட் என் கையில் போட்டு காட்டியிருப்பேன். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். நீங்களும் வந்துட்டு மந்த்லி மந்த்லி உங்களால் எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி அதை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.